இன்று தமிழ் வருட பிறப்பு விஸ்வாவசு ஆண்டு எந்த மாதிரியான பலன்களை பொதுவாக தரும் பிருகத் ஜாதகத்திற்கு?
எனக்கு தெரிஞ்சு இப்போ எனக்கு முன்னாடி ஹரிபிரசாத் சர்மா சாரும் சொல்லியிருப்பாரு, இந்த விஸ்வாவச வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது. கிரகங்கள் ரீதியா நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்ப சனி வந்து நமக்கு மீனராசியில இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உலக அளவுல அது நல்லா இல்லை. ஏன்னா மியன்மார்ல இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே எர்த்குவேக் வந்து நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை வந்து கொடுத்தது. ஸோ இது மாதிரி ஒரு நிலநடுக்கங்கள், இயற்கை சீற்றங்கள், புதுவிதமான வைரஸ் நோயினால் இரத்த சம்பந்தப்பட்ட நோய் வந்து அவசியம் நமக்கு நிறைய வந்து கொத்து கொத்தாக மக்கள் வந்து இறக்கக்கூடிய ஒரு ஒன்று வந்து இந்த விஸ்வாவசு வருடம்ல வரதான் செய்ய போகுது. இண்டஸ்ட்ரீஸ் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்திய பொருளாதாரம் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். சயின்டிஸ்ட் வந்து புதுசா மருந்து கண்டுபிடிப்பாங்க. ஸோ நமக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸும் நல்லா வந்து வளரும். அதே சமயத்தில் புதிய வியாதிகளும் நமக்கு வரும். நமக்கு அண்டை நாடுகள்ல பக்கத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் போர் வரக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த விஸ்வாவச வருடம் வந்து கொடுக்கிறது. அதனால மக்களுக்கு மழை நிறைய இருந்து மழையினாலும் ஒரு அழிவு ஏற்படும் அப்படிங்கிறதும் விஸ்வாவச வருட பலன்ல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பட் எங்க அதாவது ஆன்மீகம் நன்றாக தழைக்கும், ஆனால் போலி ஆன்மீகவாதிகள் அவங்க வந்து வெளிச்சத்துக்கு வருவாங்க. சனி பகவான் மீன ராசியில இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மொழி பிரச்சனையும் வரும்னு அது ஏற்கனவே நமக்கு வந்தாச்சு. ஸோ உலக அளவுல வந்து நம்ம பார்க்கும் பொழுது இந்த கிரக மாற்றங்கள்னால விஸ்வாவசு வருடத்தில் வந்து 60% கிரகங்களால நமக்கு கொஞ்சம் கெடு பலன்களும் 40% ஓரளவுக்கு நல்ல பலன்களும் சொல்லலாம். என்ன நேயர்களே, இன்றைய இந்த தமிழ் வருட பிறப்பினுடைய பலன்கள் மற்றும் கிரகத்திற்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.